அன்பிற்கினிய IELC பொறுப்பாளர்கள், திருச்சபை மக்கள், போதகர்கள் மற்றும் கடைக்கோடியில் உள்ள திருச்சபையோட விசுவாசிகளுக்கான ஒரு பதிவு. இன்னைக்கு தேதி 25/8/2025. கடந்த 23/8/2025 நாகர்கோவில் சபை சங்கத்திற்கான வட்ட மாநாட்டு தேர்தல், அதாவது சர்க்கிள் கன்வென்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த தேர்தல். அந்த 22ஆம் தேதி நீங்கள் அந்த ஒரு சூழலை பார்த்துருப்பீங்க. தேர்தல் நடைபெறுமா நடைபெறாதா? தேர்தல் நடைபெறக்கூடாது. ஏனென்றால் இந்த தேர்தல் அலுவலர்களுடைய நடவடிக்கைகள் நம்முடைய அமைப்பு சட்டத்திற்கு முரண்பாடாக உள்ளது என்பதினால் ஒரு தடையை வாங்குறாங்க. அந்த தடையை எதிர்த்து ஒரு அணி அந்த தடையை உடைக்கிறாங்க. தேர்தல் நடைபெறுகிறது, நடைபெற்றது. ஆரம்பத்தில் ஒரு சின்ன குழப்பத்தோடு ஆரம்பிக்கப்பட்ட ஒரு தேர்தல். அப்படின்னா அதில் குழப்பம் அப்படின்ட்டு நல்லா கவனிச்சிங்க. நம்மளுடைய நாகர்கோவில் சபை சங்க தேர்தல் சரியாக 8:30 மணிக்கு ஆரம்பிப்பதாக சொல்லப்பட்டது. நம்மளுடைய திருச்சபை மக்கள் ஒவ்வொருத்தரும் நம்மளுடைய தேர்தல் அலுவலர்களை பார்த்ததே கிடையாது. ஒரு சிலர் பேசியிருப்பாங்க, அவர்களுக்கு வந்து எதற்கு பேசியிருப்பாங்களோ, அவர் ஏதோ ஒரு சந்தேகத்துக்கு பேசியிருப்பாங்க, அந்த சந்தேகம் பூர்த்தி அடைஞ்சிருக்காது. பல மெயில் அனுப்பியிருப்பீங்க, பதில் வந்திருக்காது. நமக்கு சொல்லப்பட்ட விஷயம்லாம் வந்து சிக்காக இருக்கிறாங்க, ஆள் வரல, உடம்பு சரியில்லை, இது போல தான். ஆனால் அந்த தேர்தல் நேரத்திலே 3 சபை சங்க தேர்தல் அலுவலர்கள், தலைமை தேர்தல் அலுவலர்கள் அப்படி ஜம்முன்னு நின்றுக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. எவ்வளோ ஒரு இதிலே ஒரு முரண்பாடு பாருங்களேன். பட் இருந்தாலும் பரவாயில்ல, தேர்தல் ஆரம்பிக்கப்பட்ட அந்த நேரத்தில் வந்து இன்னர் ஏஜென்ட், அதாவது அந்த ஒரு அணி சார்பாக நிற்கும்போது அங்கே அந்த பூத் ஏஜென்ட்னு சொல்கிறாங்கல்ல, இவர் வந்து சரியான நபரா, அந்தந்த வட்டத்திற்குரிய நபரா அப்படின்னு பார்க்கறதுக்கு அது வந்து தலைமை தேர்தலில் வந்து உள்ள அலோ பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு விவாதம், வாக்குவாதம் நடந்தது. அதெல்லாம் நான் உங்களுக்கு அப்படியே இணைக்கிறேன், இந்த வீடியோவில் அப்படியே நான் நினைக்கிறேன். நீங்கள் அப்படியே அதை பொறுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அதற்கு லுத்ரன் மக்கள் இயக்கம் மிகப்பெரிய கடும் எதிர்ப்பை தெரிவித்து அதற்கு பெரிய அளவில் வந்து ஒரு விவாதம் நடந்து, இது ஒரு சின்ன விஷயங்க, பேசிக் விஷயங்க. ஒரு தேர்தல் நடைபெறும் போது வருகின்ற வாக்காளர்கள் சம்பந்தப்பட்டவரா இல்லையா என்பது தேர்தல் அலுவலருக்கு எப்படி தெரியும்? ஸோ முகவர்கள் அங்கே இருந்து ஓகே இவர் தான், அவர் தான் சொல்லணும். அப்படிதான் வழக்கமாக எல்லாமே எல்லா இடத்துலையும் நடக்கிறது தான். இதை கூட புரியாமல் ஒரு தேர்தல் அலுவலர் வந்து அதுக்கு அலோவ் பண்ண மாட்டேன்னு சொல்லி அதுக்கு ஒரு போராட்டம், அதுக்கப்புறம் அலோவ் பண்ணுறாரு. இப்படி தான். அடுத்தது நாகர்கோவிலுக்கு என்று சபை சங்க தேர்தல் அலுவலர் ஒருத்தர் இருக்கிறார். அவர் எதுலையுமே தலையிடலை, எல்லாமே தலைமை தேர்தல் அலுவலர். அதற்கு ஒரு பிரச்சனை, நீங்கள் ஏங்க தேர்தல் இது பண்ணுறீங்க, எங்களுக்கு என்ன நாகர்கோவில் சபை சங்கத்துக்கு ஒரு தேர்தல் அலுவலர் இருக்கார், அவர் நடத்தட்டும், எந்த சங்கம் நீங்கள் அவருக்கு கொடுங்க, அவர் எங்களுக்கு கொடுக்கட்டும் அப்படின்ட்டு லுத்தரன் மக்கள் இயக்கத்தைச் சேர்ந்த நண்பர்கள் நியாயமான கோரிக்கையோடு தன்னுடைய இந்த தேர்தலானது நியாயமாகவும் நீதியாகவும் கடவுளுக்கு பயனும் நடைபெற வேண்டும் என்ற ஒரே ஒரு நோக்கத்திற்காக இதற்கும் ஒப்புதல் பெறாங்க. அதன் பிறகு நம்மளுடைய முன்னாள் ஏதாவது இப்போ தேர்தல் அலுவலர்களோட கண்ட்ரோலில் வந்து போயிடுச்சு. அப்படி போகும்போது அதில் வந்து ஜிடி போய் நின்றுக்கிறார். அவரை வெளியேற்றத்துக்கு ஒரு பாடு. இது வந்து தெரிஞ்சு நடக்குதா தெரியாமல் நடக்குதான்னு ஒன்றுமே புரியலைங்க. அப்புறம் அவரை வெளியேற்றப்பட்டு தேர்தல் சுமூகமாக நடைபெறுகிறது. முதல் வந்து குளச்சலுக்கும் குளச்சல் வட்டம், மதுரை வட்டம். ஜஸ்ட் குளச்சலில் வந்து ஒரு 85 ஓட்டில் 85 ஓட்டும் பதிவாகிறது, 100% வாக்குப்பதிவு. மதுரையில் 43 வாக்கு, அதாவது ஓட்டர்ஸ், அதில் 41 ஓட்டு பதிவாகிறது. இது வந்து ஒரு 3 மணி நேர, காலையில் 8:30 to 11:30. அடுத்தது 12 மணிக்கு ஒரு 3 வட்டத்திற்கான ஒரு தேர்தல் நடைபெறுகிறது. தோவாளை, நாகர்கோவில், திருநெல்வேலி 3 மணி வரை. ஆகவே வந்து இந்த 3 இடங்களிலும் வந்து தோவாளையில் வந்து 43 வாக்காளர் ஓட்டர்ஸ் தான், 66 நாகர்கோவிலில், திருநெல்வேலியில் 44. இது 100% அப்படியே போல் ஆகுதுங்க, சிறப்பாக முடியுது, எல்லாம் நிறைவு பெறுகிறது. கடைசியில் ஒரு பிரச்சனை என்னன்னா, அந்த தோவாளைன்னு நினைக்கிறேன், தோவாளை குலைச்சலும் சீல் வைக்கிறதுக்கு வந்து, ஏன்னா நம்மளுடைய ஹைகோர்ட்டோட உத்தரவு வந்து என்னென்னா, இந்த தேர்தலை நடத்துங்க, பட் ரிசல்ட் சொல்லக்கூடாது, அது வந்து பாதுகாப்பாக வைக்கப்பட வேண்டும். அப்போ என்ன பண்ணணும், இந்த 2 அணியாகுதா 3 அணியாகுதா அவர்களெல்லாம் வந்து அவர்கள் கைப்பட ஒரு சீல் வச்சு அதுக்கு ஒரு பூட்டு வச்சு பாதுகாக்கணும். இல்லை பூட்டு போட மாட்டேன்ட்டு தலைமை தேர்தல் அலுவலர் சொன்னதா என்னங்க? அதாவது எவ்வளோக்கு எவ்வளோ மோதனமோ கடைசியில் வந்து போட்டி இரு அணிகளுக்கு என்பதில்லை, போட்டியே தேர்தல் அலுவலருக்கும் லுத்தரன் மக்கள் இயக்கத்துக்கு தான் போட்டி. எப்படி இருக்குது பாருங்க. அதாவது அதுதான் நான் ஒரு பதிவில் போட்டிருந்தேன், வேலியே பயிரை மேய்கின்றது, யார் பாதுகாக்கப்பட வேண்டுமோ அவர்களை பாதுகாப்புக்கு உத்தரவாதம் கொடுக்காமல் அவர்களுக்கு எதிராக செயல்பட்டு எல்லாத்துக்குமே போராட்டம். மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை ஆளும் நிர்வாகத்திற்கு லுத்தரன் மக்கள் இயக்கம் கொடுத்தது என்பது கண்கூடாக பார்க்கப்பட்ட ஒரு விஷயம்.
ஆகவே இந்த நியாயமான கோரிக்கை எல்லாமே மிகவும் சிறப்பாக செய்யப்பட்டு அதன் பிறகு சீல் வைக்கப்பட்டு பூட்டு போடப்பட்டு தனி அறையில் வைக்கப்பட்டுள்ளது. இதுதான் நடந்த ஒரு விஷயம். அதனோட சின்ன சின்ன அந்த பதிவுகள் வந்து வீடியோ பதிவுகளை நான் உங்களுக்கு இதோடு இணைக்கிறேன். நீங்கள் அதை போய் பார்த்து என்ன நடந்துச்சுன்னு அப்படின்னு தெரிஞ்சுங்க. ஏற்கனவே நம்ம வந்து இந்த தேர்தலோட கணிப்பை நம்ம ஒன்று விட்டோம். அப்புறம் எக்ஸிட் போல் அது நம்ம ஒன்றும் சொல்லலைங்க. பட் எக்ஸிட் போல் அந்த அணியிலிருந்து ஒருவர் வந்து இவ்வளோ வாக்குகள் இருந்திருக்கும் அப்படின்னு அவர்களோட கணிப்பு. என்னோட மீரா டைம்ஸ் ஆஃப் மராக்கி என்னோட கணிப்பு ஒரு எக்ஸிட் போல் ஒரு கணிப்பு ஒன்று வைத்திருக்கு. அதையும் நான் வெளியிடுகிறேன். அதையும் நீங்கள் பார்த்து அதை தெரிஞ்சுக்கங்க. இந்த காணொலிகளை வந்து சிறப்பாகவும் உங்களுக்கு ஏற்றாற்போல் முடிந்தவரை நான் தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிறேன். எங்கோ நடக்குகின்ற தேர்தல் இவைகளெல்லாம் கலெக்ட் பண்ணி இதை வாங்கி உங்களுக்கு ஏற்றாற்போல் 100% வந்து இவருக்கும் அவருக்கும் எல்லாமே நியாயத்திற்கும் உண்மைக்கும் நடக்க வேண்டிய விஷயங்களை தெள்ள தெளிவாக கொடுப்பதின் நோக்கமாக இதை நான் உங்களுக்கு பதிவிட்டுக் கொண்டிருக்கிறேன். இதை பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அடுத்த தேர்தல் வந்து 30ஆம் தேதி திருவனந்தபுரம் தேர்தல். அதன் பிறகு 2ஆம் தேதி ஹைகோர்ட்டின் உத்தரவுப்படி வந்து அந்த ஆர்குமெண்ட் போயிட்டு அந்த தீர்ப்பு கொடுப்பாங்க. இந்த இரண்டு தேர்தல்களும் அதாவது நாகர்கோவில் திருவனந்தபுரம் வந்து ஏற்றுக்கொள்ளப்படுமா படாதா, அதன் பிறகு ஆம்பூர் தேர்தல் நடைபெறுமா நடைபெறாதா என்பது 2ஆம் தேதியினுடைய அந்த தீர்ப்பின்படி நாம் போகும். என்னோட கணிப்பின்படி 2ஆம் தேதி வருகின்ற தீர்ப்பானது தேர்தல் அலுவலர்களுடைய முறையற்ற செயல்பாடுக்கு கண்டனமாகவும் இந்த தேர்தல் நடைபெறாது என்பதே என்னுடைய அறிவு கேட்டன அந்த விஷயங்களை பார்க்கும்போது இது ஒரு பதிவாக பதிவிடுகிறேன். இருந்தாலும் இரு அணிகளோ பல அணிகளோ உங்களுடைய தேர்தலுக்கு நீங்கள் ஆயத்தமாகி இருந்து செயல்படுங்க. எல்லோருக்குமே வந்து கடவுள் துணை நிற்கணும், நியாயம் வெல்லணும், நீதி வெல்லணும் என உங்களுக்காக வாழ்த்துகிறேன்.
நியாயக்கேடு சார். நீங்கள் போட்டதை வந்து நாங்கள் கேட்கணும்னு அவசியமே கிடையாது சார். எலெக்ஷன் நாங்கள் ஒபே பண்ணி நடத்துகிறோம், அவ்வளோதான். நாங்கள் வந்து நிற்கிறோம். எலெக்ஷன் நடக்கும், எலெக்ஷன் நடக்கிறதுக்கு நாங்கள் தடையில்லை. ஆனால் இன்னேஜென்ட் இருப்பாங்க. இன்னேஜென்ட் இருந்து நடத்தினா எலெக்ஷன் நடத்தினா அவங்க இருப்பாங்க, ஒரு ஆள் இருப்பாங்க, ஒவ்வொரு சர்க்கிளுக்கும் ஒரு ஆள் உட்காருவாங்க. அவங்க பண்ணிட்டு பண்ணா
இல்லாம என்ன சார் எலெக்ஷன்? இன்ன இல்லாம
அவருடைய சீஃப் எலெக்ஷன்
8:30.
ஆமா, இல்லாம என்ன சார் எலெக்ஷன்? சொல்லுங்க, என்ன?
இன் ஏஜென்ட் வச்சு நடத்தையில என்ன பிரச்சனை உங்களுக்கு? அவன் ஒரு சைடுல இருந்து பார்த்துட்டு இருக்க போறான், ஓட்டு போட வரவங்க. இவன் நம்ம ஊருக்காரனா வெளியூர்காரனான்னு சொல்லுவான்.
அவன் அறிவிப்புல வெளியே நியாயக்கேடை நீங்க பண்ண முடியாது சார்.
அவ்வளவுதானே.
அது பெரிய டிஎன் சேஷன் கூட கிடையாது எங்களுக்கு.
இன் ஏஜென்ட் இல்லாம நடந்த வேற ஒரு எலெக்ஷன்
Number of you have to be very concerned with that. Website இதை ஸ்கேன் பண்ணிக்க, இதை வந்து அப்லோட் பண்ணுங்க ஃபர்ஸ்ட்.
சார், அவருக்கு இங்க என்ன வேலை? இல்ல இல்ல, ஆமா, பதவிக்காலம் முடிஞ்சு சார், நீங்க போயிட்டு வேண்டாம் வேண்டாம் சார், சார் சார், வேண்டாம். பேச்சே சார், பேச்சே வேண்டாம், பேச்சே வேண்டாம் சார், பேச்சே வேண்டாம், பேச்சே வேண்டாம், பேச்சே வேண்டாம் சார். ரமேஷ் போங்க சார், வேண்டாம்.
அதான் கேஸ். அதை நாங்களே
பதில சொல்லுங்க.
ஆரம் போட்டு வெப்சைட் வந்து எடுங்க. நீங்க ஒரு ரிப்ளை எடுங்க, வெரிஃபை பண்ணுங்க. வெப்சைட்ல ஃபர்ஸ்ட் போடு. நீங்க ஒரு ரிப்ளை
ஆம்பூர்லேருந்து மீரா டைம்ஸ் சுகுமார். நன்றி திருச்சபை மக்களே.